ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபேசியர் நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து. அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம்போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? சாரா அப்போ தான் தன்னுடைய அப்பாவை இழந்து போயிருந்தா. அதனால ரொம்பவே மனசுக்கு வேதனையோடைய கஷ்டத்தோடு இருந்தா. இது தாங்காதுன்னு என்னமோ தன்னுடைய கணவர் அதிகபட்சமான பொய் பேசுகிறாரு, முன்னாடிலாம் இப்படியெல்லாம் இருக்க மாட்டாருன்னு அதுவும் அவளுக்கு வேதனையாக இருந்த சமயத்தில் அவளுடைய குழந்தைங்க, அம்மா எனக்கு ஏதாவது கூலாக ஏதாவது குடிக்கணும் போல் இருக்குன்னு ரெண்டு பேரும் அவங்கக்கிட்ட வந்து கேட்டதும் சாரா ரொம்ப கோவப்பட்டா. அப்போது அந்த பசங்க சொன்னாங்க, அம்மா முன்னாடிலாம் இவ்வளோ தூரம் நீங்கள் கோவமே பட மாட்டீங்க, நாங்கள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பீங்க, ஆனால் இப்போ ஏம்மா கொஞ்ச நாட்களாக எங்கள் மேலே கோவப்பட்டு எரிஞ்சு விழுறீங்க அப்படின்னு கேட்டதும் சாராவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆமாம், நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு எனக்கு தெரியலையே, என்னுடைய அப்பா இழந்ததுனால எனக்கு எவ்வளோ பெரிய இழப்புன்னு அப்படியே நான் முடங்கி போயிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் நமக்கு ஆறுதலாகவும் பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வார்னு அவரை திரும்பி பார்த்தாங்க. ஆனால் அவளுடைய கணவர் எதையுமே செட்டப் பண்ணாமல் தன்னுடைய வேலைகளை கவனிக்கிறதுக்காக அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இதை பார்த்ததுமே சாராவுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரிஞ்சிச்சு. அப்படி இருந்தும் பிள்ளைங்கள் கேட்டது உடனே அவங்களும் கிச்சனில் போய் எல்லாவற்றையும் ப்ரிப்பேர் பண்ணி திரும்ப கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா நீங்கள் எப்போவுமே இப்படியே அழகாக ஸ்வீட்டாக இருங்கம்மா, இதுதான் எங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து கன்னத்தில் வந்து முத்தம் கொடுத்தாங்க. அவங்க சாராக்கு இதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து அமர்ந்தாங்க. அப்போ அவளுடைய கணவர் வந்து பேசும்போது திரும்பியும் சாரா சொன்னா, உலகத்திலே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நேற்றுக்கு இருந்த மனுஷங்க இன்னைக்கு கிடையாது அப்படிங்கிறது தான். நேற்றுக்கு ரொம்ப அன்பாகவும் இருந்திருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மனுஷங்க மாறி போயிருப்பாங்க. நம்ம நேற்றுக்கு தான் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் உறவுகளை பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி அந்த உறவுகள் இல்லாமலே போயிருக்கோம். இப்படிப்பட்டதான ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னதும் அவளுடைய கணவர் சொன்னாங்க, இப்போ நீ என்னைய குத்தி காட்டுறியோ அப்படின்னு கேட்டாங்க. அப்போது சாரா சொன்னா, இல்லை இல்லை, உங்களை நான் குத்தி காட்டலை, எல்லாருமே மனுஷங்க தான். இப்போ பாருங்கள், நம்ம பிள்ளைங்க கூட நான் இப்போல்லாம் முன்ன மாதிரி அன்பாக பேசிக்க மாட்டேங்கன்னு எவ்வளோ பெரிய வருத்தத்தை தெரிவித்தாங்க.
அப்படி பார்த்தா நானும் தான் கெட்ட ஒரு கிரியைகளில் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். என்னென்னா எனக்கு தேவையானது மட்டும் கிடைச்சா போதும்னு நானும் சுயநலமாக யோசிக்கிறது தானே. அதனால் எனக்கும் மாம்ச இச்சைன்னு அதிகமாக ஒன்று இருக்கத்தானே செய்யுது. என்னுடைய அப்பா என்னுடைய அம்மான்னு எனக்குள்ளேயும் இருக்கத்தானே செய்யுது. அதனால தான் உங்களையும் நான் கஷ்டப்படுத்தியிருந்திருக்கேன், பிள்ளைங்களையும் நான் கஷ்டப்படுத்தியிருக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டாங்க. இதை கேட்டதும் சாரா கிட்ட அவங்க கணவர் சொன்னாங்க, ஒரு நாளும் நீ மன்னிப்பு கேட்டு நான் பார்த்ததே இல்லை, ஆனால் இன்றைக்கு என்ன புதுசாக மன்னிப்பெல்லாம் கேட்குறேன்னு சொன்னதும் சரிதான், என்னதான் போனாலும் நாம் எல்லாரும் கர்த்தருடைய சிருஷ்டிப்பின் பாத்திரங்கள். நாம் அவருக்கு உண்மையாக வாழ்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு மற்றவங்களுக்கு பொய் பேசுனா சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம பொய் பேசிகிட்டு இருந்தோன்னா அது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்கும்னு எனக்கு தெரியலல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒப்புரவானாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய குடும்பத்தை நல்ல விதமாக நடத்துறதுக்கு சாராவும் அவளுடைய கணவரும் முடிவெடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த உலகம் நம்ம பார்வைக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கலாம், நிறைய அற்புதமான ஆச்சரியமான காரியங்களை நம்ம செஞ்சிட்ருக்கலாம். ஆனால் ஒரு சில வினாடிகளுக்குள்ள கர்த்தர் நம்மளை இந்த பூமியில் இல்லாமல் போய்கிட்ட போக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே நமக்களோட கண்களுக்கு முன்பதாக அழிஞ்சு போயிருக்கும்ல. நாமளும் இந்த பூமியை விட்டு கடந்து போக வேண்டிய சூழ்நிலைமை இருக்கும். அதனால் இந்த பூமியில் இருக்கிற காரியங்களில் நாம் அதில் லயித்து போய் மோசம் போய் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் கெடுத்துட்டு அப்படி வாழாமல் இந்த பழைய மனுஷனை களைஞ்சு போட்டுட்டு நாம் கர்த்தருக்குள்ள அவயவங்களாக மாறி இந்த மாதிரி பொய் பேசாமல் உண்மையை மாத்திரம் மற்றவங்கள்ட்ட பேசி சந்தோஷமாக இந்த உலகத்தில் கர்த்தருக்கு உண்மையாக வாழ்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.